அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. அப்பா எப்படி இருக்காரு?
அப்பா நல்லா இருக்காருப்பா. ஆமா, உனக்கு பொண்ணோட போட்டோ அனுப்பியிருந்தோமே, பாத்தியா?
பார்த்தேம்மா.
என்னப்பா, உனக்கு அந்த பொண்ணை புடிச்சிருக்கா?
அது வந்து அம்மா,
இங்க பாருப்பா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஜாதி, ஏகப்பட்ட வசதி. உன் போட்டோவை கொடுத்ததும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீ மட்டும் ஓகே சொல்லிட்டீன்னா அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்னப்பா சொல்ற?
அது வந்துமா,
என்னப்பா ஏதோ சொல்ல வர, என்ன?
அது என்னன்னம்மா, அம், அம், ம்.
என்னப்பா ஒரு மாதிரியா இழுக்கிற, என்ன சொல்லணும் சொல்லு.
அம்மா, நான் ஒரு பொண்ண லவ் பண்றேம்மா.
டேய், என்னடா இப்படி தலையில குண்டு தூக்கி போடுற? என்கிட்ட சொன்ன மாதிரி நீ உங்க அப்பா கிட்ட எதையும் சொல்லிடாத. அவர் உன்னை கொன்னே போட்டுருவாரு.
இல்லம்மா, அது வந்து.
அப்பா வெளியே தான் இருக்காரு, அவர்கிட்ட போனை கொடுக்கவா?
ஐயோ அம்மா, வேண்டாம்மா.
டேய், நீ வேற ஜாதி பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா அப்பாக்கு இருக்கிற மான மரியாதை எல்லாமே போயிடும்டா. அப்புறம் எவனும் அப்பாவை மதிக்கவே மாட்டான். நீ வேற ஆளுங்க பொண்ண கல்யாணம் பண்றதா இருந்தா நாங்க ரெண்டு பேரும் தூக்கு போட்டுக்கிட்டு தான் சாகணும். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அட என்னம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்னடா, அப்பாவுக்கு கௌரவம், மானம், மரியாதை தான் ரொம்ப முக்கியம். அதுவும் ஜாதிக்காரங்க முன்னாடி போகுதுன்னா அதுக்கப்புறம் ஒரு உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு?
ம், ம்.
சரி, அடுத்த வாரம் ஊருக்கு வா. அந்த பொண்ணை நேரா போய் பார்த்து பூ வச்சுட்டு வந்துடலாம், சரியா? என்னடா ஏதாவது சொல்லு.
ம், சரிம்மா.
சரி, நான் வைக்கிறேன்ப்பா.
சரி. ம், ம், ஆ. ம், ம். என்ன பண்றது? அப்பா அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
டேய், என்ன நீ கல்யாணம் பண்ணிப்பல்ல?
ஆனா ஊர்மிளாவை கல்யாணம் பண்ணா ஒரு பைசாவும் தேராது. அதையும் மீறி ஊர்மிளாவை கல்யாணம் பண்ணா அப்பா எங்களை கண்டிப்பா வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டாரு. ரெண்டு பேரும் விபரீதமான முடிவுக்கு நிச்சயம் போயிடுவாங்க. என்ன பண்ணலாம்? அடச்சே, என்னடா இது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ம்.